ஓம் சரவணபவ. நம்ம அப்பன் முருகப்பெருமான எண்ணத்திலையும் உள்ளத்திலையும் வைக்கும் போது நம்முடைய வீடான மனம் சுத்தமாகிறது. நமக்குள்ள ஒரு ஞான ஒளி பிறக்கிறது. இப்படி நமக்கு அறியாமையை நீக்கி ஞானத்தை அருளக்கூடிய முருகப்பெருமானின் புகழை சொல்லக்கூடியதுதான் அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழ். திருப்புகழ் பாடல் வரிகளை பொருளோட பார்த்துக்கிட்டு வரோம். இந்த திருப்புகழை திரும்பி திரும்பி நம்ம படிக்கும் போதும் கேட்கும் போதும் ஏன் பார்த்தால் கூட அவ்வளவு புண்ணியம், அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சுவாமிமலை திருப்புகழ் இருநூற்றி ஒன்றுல இருந்து இருநூற்றி ஐந்து வரைக்கும். பாடல்கள் பார்ப்பதற்கு முன்னாடி சுவாமிமலை முருகனை பத்தின சில குறிப்புகளை கேட்கலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள்ல நான்காவது படை வீடாக திகழ்வதுதான் திருவேரகம் என்று போற்றப்படும் சுவாமிமலை. இங்கு கதிர்வேலனாக தகப்பன் சுவாமியாக முருகப்பெருமான் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். படைப்பு தொழில்ல ஆணவம் முற்றி இருந்த பிரம்மா ஒரு முறை முருகப்பெருமானை சந்திக்க நேர்ந்தது. அப்போது பிரம்மாவிடம், படைப்பு தொழில் செய்யும் உங்களுக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியுமா என்று முருகப்பெருமான் கேட்டாரு. இந்த கேள்விக்கு பிரம்மாவால் பதில் சொல்ல முடியவில்லை. பிரணவத்தின் பொருள் தெரியாமல் திகைத்தார். அவரை தலையில் குட்டி சிறையில் அடைத்தார் முருகப்பெருமான். ஈசனே நேரில் வந்து கேட்டுக்கொண்டதால் பிரம்மாவை அவர் விடுதலை செய்தார். பிறகு சிவபெருமான், பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமா என்று முருகனிடம் கேட்டார். ஓ, நன்றாக தெரியுமே என்றார் முருகன். அப்படியானால் அப்பொருளை எனக்கு கூற உன்னால முடியுமா என்றார் ஈசன். உரிய முறையில் கேட்டால் சொல்வேன் என்றார் முருகன். அதன்படி சிவபெருமான் இந்த சுவாமிமலை தலத்துல சிஷ்ய நிலையில் அமர்ந்து முருகப்பெருமானிடம் பிரணவ உபதேசம் கேட்டாரு. இவ்வாறு இறைவனான சிவபெருமானுக்கே முருகன் குருநாதனாக ஆனதால் அவரை சுவாமிநாதன் என்றும் பரமகுரு என்றும் தகப்பன் சுவாமி என்றும் போற்றுகிறோம். அதனாலேயே இந்த தலமும் சுவாமிமலை என்று பெயர் பெற்றுவிட்டது. அப்படியாப்பட்ட ஒரு பொக்கிஷமான சுவாமிமலை திருப்புகழதான் இப்ப பாடலுடன் வரிகளையும் கேட்கலாம், பொருளையும் கேட்கலாம். சுவாமிமலை திருப்புகழ் பாடல் இருநூற்றி ஒன்று. அவா மருவு இன்னா வசுதை காணு மடவாரெனும் அவார் கனலில் வாழ்வென்று உணராதே அராநுகர வாதையுறு தேரை கதிநாடும் அறிவாகி உளமால் கொண்டு அதனாலே சிவாய என நாம கொரு காலும் நினையாத திமிர ஆகரனை வாவென்று அருள்வாயே. சிரோதமலமாறும் அடியார்கள் அருமாதவர் தியானமுறு பாதந் தருவாயே. உவாயினிய காணுவில் நிலாவும் மயில் வாகனம் உலாசமுடன் ஏறும் கழலோனே. உலா உதய பானு சதகோடி உருவான ஒளிவாகும் மயில்வேல் அங்கையிலோனே. துவாதச புயாசல ஷடானன வராசிவ சுதாயயினர்மான் அன்புடையோனே. சுராதிபதிமால் அயனுமாலொடு சலாமிடு சுவாமிமலை வாழும் பெருமாளே. பாடலின் பொருள்: ஆசை ஏற்படுத்துகின்ற துன்பம் விளைவதற்கு மண்ணாசையும் விரும்பி பார்க்கின்ற இளம் மாதர்கள் என்ற பெண்ணாசையும் காரணமாம். அவர்களுடன் வாழ்க்கை நெருப்பின் மேல் வாழ்வு என்று உணராமல் பாம்பின் வாயில் அகப்பட்டு துன்புறும் தவளையின் கதி அடைந்த அந்நிலையிலும் இன்பத்தை நாடும் அறிவுடையவனாகி உள்ளத்தில் மயக்கம் கொண்டு அதன் காரணமாக சிவாய என்ற திருமந்திரத்தை ஒருபோதும் நினைக்காத அஞ்ஞான இருளுக்கு இருப்பிடமாக உள்ள அடியேனை உன் திருவடியில் சேர்ந்து இன்புற வருக என்று அழைத்து அருள்வாயாக. உன்னை மறத்தல் என்ற குற்றம் இல்லாத மெய்யடியார்களாலும் அரிய பெரிய தவமுனிவர்களாலும் தியானம் செய்யப்படும் உன் திருவடிகளை தந்தருள்வாயாக. இளமை மிகுந்து இனிய கானகத்தில் ஒளி வீசித் திரியும் மயிலை வாகனமாக கொண்டு அதன் மீது குதூகலத்துடன் ஏறும் வீர கழலோனே, வானில் உலாவும் உதய சூரியர்கள் நூறு கோடி கூடினார் போல ஒளிப்படைத்த அழகிய கூர்வேல் திருக்கரத்துள்ளோனே, பன்னிரண்டு மலை போன்ற புயங்களை உடையவனே, ஆறுமுகக் கடவுளே, சிறந்தவனே, சிவனின் சேயே, வேடர் குலத்துமான் போன்ற வள்ளியிடம் அன்புடையவனே, தேவேந்திரனும் திருமாலும் பிரம்மனும் அன்போடு வணக்கம் செய்கின்ற சுவாமி மலையில் வாழ்கின்ற பெருமாளே. பாடல் இருநூற்றி இரண்டு. ஆனன முகந்து தோளொடு தோள் இணை கலந்து பால் அன ஆரமுது கண்டு தேன் என இதழ் ஊறல் ஆதரவின் உண்டு வேல்விழி பூசலிட நன்று கான் என ஆனை உரம் எங்கும் மோதிட அபிராமமான் அணைய மங்கைமார் மடு நாபியில் விழுந்து கீடமில் மாயும் மனு இன்ப ஆசை அது அறவே உன் வாரிஜ பாதங்கள் நாய் அடியேன் முடி புனைந்து போதக வாசகம் வழங்கி ஆள்வதும் ஒரு நாளே. ஈன அதிபஞ்ச பாதக தானவர் பிரசண்ட சேனைகள் ஈடு அழிய வென்று வானவர் குல சேனை ஏவல் கொளும் இந்திரலோக வசீகர அலங்கிருத ஆகரர் ராசதம் அறிந்த கோமள வடிவோனே. சோனை சொறி குன்ற வேடுவர் பேதை பயில்கின்ற ஆறு இரு தோளுடைய கந்தனே, வயலியில் வாழ்வே. சூழிகை உயர்ந்த கோபுர மாளிகை பொன் இஞ்சி சூழ்தரு சுவாமி மலை நின்று உலாவிய பெருமாளே. பாடலின் பொருள்: நான் சிற்றின்பமான பெண்களுடன் ஊடல் செய்யக்கூடிய அந்த இன்பத்தை நான் பேரின்பமாக கருதி இறக்கும் அந்த இம்மனித இன்ப ஆசையானது அற்று ஒழிய உனது தாமரை போன்ற அடிகளை அடி நாயேனாகிய என் தலையில் சூட்டி ஞானோபதேசம் செய்து ஆண்டருளும் ஒரு நாளும் உண்டோ? இழிவானமிக்க ஐந்து மகா பாவங்களையும் செய்த அசுரர்களின் கொடிய சேனைகள் வலிமை அழிய வெற்றி கொண்டு தேவர்களுடைய சிறந்த சேனையை ஆட்கொண்டு இந்திரலோகத்தாரின் மனதை கவர்ந்த வசீகர சக்தி வாய்ந்தவனே, அழகு அலங்காரத்துக்கு இருப்பிடமானவனே, ராசத குணங்களின் தன்மையை உணர்ந்த அழகிய வடிவுள்ளவனே, விடாமழை பொழிகின்ற வள்ளிமலையில் வேடர் மகளாகிய வள்ளி அணைந்து விளையாடும் பன்னிரண்டு தோள்கள் உடைய கந்த பெருமானே, வயலூரில் வாழ்பவனே, நிலாமுற்றங்களும் உயர்ந்த கோபுரங்களும் அழகிய மதில்களும் சூழ்ந்து விளங்கும் சுவாமி மலையில் எழுந்தருளி உலாவும் உலவும் பெருமாளே. பாடல் இருநூற்றி மூன்று. ஆனாத பிருதிவி பாச நிகழமும் மாமய மாமாய இருளும் அற்று ஏகி பவமென ஆகாச பரம சிற்சோதி பறையை அடைந்து உளாமே. ஆறாரின் அதிகம் அக்ராயம் அனுதினம் யோகீசர் எவரும் எட்டாத பரதுரிய அதீத மகளம் எப்போதும் உதயம் அனந்த மோகம் வானாதி சகல விஸ்தார விபவரம் லோகாதி முடிவு மெய் போத மலரையன் மாலீசரெனுமவர்க்கு ஏது விபுல மசங்கையால் நீள் மாளாத தன் நிசமுற்றாயாது அரிய நிராதாரம் உழைவு இல் சற்கோ சோதி நிருபமும் மாறாத சுகவெள்ளத்தானுவுடன் இனிதென்று சேர்வேன். நானாவித கருவி சேனை வகை வகை சூழ்போது பிரபல சூரர் கொடு நெடு நாவாய் செல் கடலடைத்து ஏறி நிலைமை இலங்கை சாய நாலாறு மணிமுடி பாவிதனை அடு சீராமன் மருக மைக்காவில் பரிமள நாவீசு வயலி அக்கீசர் குமர கடம்ப வேளா காணாளும் எயினர் தர் சாதி வளர்குற மானொடு மகிழ்தரு மகிழ்கருத்தாகி மருள் தரு காதாடும் உனது கண்பாணம் எனதுடை நெஞ்சு பாய்தல் காணாது மமதை விட்டு ஆவி யுயவருள் பாராய் எனுரை வெகு பிரீதி இளையவர் காவேரி வடகரை சாமி மலையுறை தம்பிரானே. பாடலின் பொருள்: நீங்குதற்கு அரிய மண்ணாசை என்ற விளங்கும் பெரும் மயக்கத்தை தரும் ஆணவம் என்ற இருளும் ஒழிந்து ஒன்றுபட்ட தன்மை என்று கூறும்படியாக வானம் போல் பரந்த பெரிய ஞான ஜோதியான பராசக்தியை அடைந்து நினைப்பு எதுவும் இன்றி முப்பத்தாறு மேலான தத்துவங்களுக்கு அப்பால் முதன்மையானதாய் என்றும் யோகீசர் எவருக்கும் எட்டாததான பெரிய துரிய நிலைக்கும் மேம்பட்டதாய் உருவம் இல்லாததாய் எப்போதும் தோன்றி நிற்பதாய் அளவற்ற வசீகரம் வாய்ந்ததாய் வான் முதலிய எல்லாமாய் விரிவான உயிர் பொருளாய் உலகத்தின் முதலாகவும் முடிவாகவும் விளங்குவதாய் உண்மை அறிவாய். தாமரையான் பிரமன் திருமால் சிவபிரான் என்ற மும்மூர்த்திகளுக்கும் மூல காரணமாக விளங்கும் பெருமை வாய்ந்ததாய் சந்தேகமின்றி நீடூழி காலம் நீடூழி காலம் இறப்பின்றி தானே மெய்த்தன்மைத்தாக இருப்பதாய் அரியதாய் மற்ற ஒன்றையும் சாராததாய் அழிவின்றி சத்திய ஜோதியாக துலங்குவதாய் உருவம் ஏதும் இல்லாததாய் மாறுதல் இல்லாது விளங்கும் இன்ப வெள்ளமான சிவத்துடன் யான் இனிமையாக என்றைக்கும் இணைவேன் என்றைக்கு இணைவேன். பல்விதமான ஆயுதங்கள் கத்தி வில் வாள் முதலியவை தாங்கிய சேனைகள் விதவிதமாக சூழ்ந்து வர பிரசித்தி பெற்ற வீரர்களுடன் பெரும் கப்பல்கள் செல்லும் சமுத்திரத்தை அணைக்கட்டி கடந்து அக்கறை சென்று நிலைத்திருந்த இலங்கையை வீழ்த்தி பத்து மணிமுடிகளை தரித்த பாவியாகிய ராவணனை வதைத்த ஸ்ரீராமனின் மருகனே, இருண்ட சோலைகளில் நறுமணம் நன்றாக வீசும் வயலூரில் வீற்றுள்ள அக்னீஸ்வரருடைய குமாரனே, கடப்பமலர் அணிந்தவனே, வேலாயுதனே, காட்டை ஆளும் வேட்டுவர் குலத்திலே வளர்ந்த குரமானாகிய வள்ளியோடு மகிழ்வதற்கு எண்ணம் கொண்டு மருட்சியை தருகின்றதும் காதுவரை நீண்டதுமான உனது கண்களிலிருந்து வரும் பாணமானது என்னுடைய நெஞ்சினில் பாய்வதை நீ காணாமல் இருக்கின்றாய். உன் சிறு செருக்கை விடுத்து என்னுயிர் உய்ய அருள்வாயாக என்றெல்லாம் வள்ளியிடம் உரைத்து மிக்க அன்புடன் சேர்ந்த இளையவனே, காவேரியின் வடகரையில் உள்ள சுவாமிமலை தலத்தில் எழுந்தருளிய தனிப்பெரும் தலைவனே. பாடல் இருநூற்றி நான்கு. ராவினிருள் போலும் பராவு குழலாலும் ராமசரமாகும் விழியாலும் ராகமொழியாலும் பொராத முளையாலும் ராத இடையாலும் இளைஞோர் நெஞ்சராவி இளைஞோர் நெஞ்சராவி இருபோதும் பராவி விழ வே வந்து அடாத விலை கூறும் மடவார் அன்பு அடாமல் அடியேனுஞ் சுவாமியடி தேடும் அநாதி மொழியான் ஞானத் தருவாயே. குராவின் நிழல் மேவுங் குமாரனென நாளுங் குழாவினிது ஓது அன்பினர் வாழ்வே வாழ்வே வாழ்வே. குணாளமிடு சூரன் பனாமுடிகள் தோறும் குடாவியிட வேள் அங்கு எரிவோனே. துராளும் மிகு தீ முன்பு ராத வகை போலும் இராத வகை போலும் தொடா மல்வினை பொய்யோடும் படிநூறும் சுபானமொரு ஞான தபோதனர்கள் சேரும் சுவாமிமலை வாழும் பெருமாளே.
பாடலின் பொருள்: தீய பழக்கத்தினால் ஒழுக்கமற்ற செயல்களினால் வரக்கூடிய அந்த இன்பத்தின் ஆசையின் பிடியில் அகப்படாமல் அடியேனும் கடவுளாகிய உனது திருவடிகளை தேடும் ஆதியே இல்லாத ஞான மொழியை நீ எனக்கு தந்தருள்வாயாக. திருவிடை கழியிலுள்ள குராமரத்தின் நிழலின் கீழ் அமர்ந்துள்ள குமார கடவுளே என்று தினந்தோறும் அன்புற்று அன்போடு துதிக்கும் அடியார்களின் நிதியே, வீராவேச கூக்குரலிடும் சூரனின் பருத்த முடிகள் யாவும் குடைந்தெடுத்து வளைத்த வேளை அவ்விடத்தில் செலுத்தியவனே, காய்ந்த செத்தையும் மிகுத்து எரியும் நெருப்பின் முன்பு ஒன்றுமே இல்லாது வெந்து போகும் வகை போல தம்மை அணுகாது விலகிப் போகும்படி வினைகளை பொடிபடச் செய்யும் நல்வழிகளிலேயே உட்கொள்ளும் நல்வழிகளையே உட்கொள்ளும் ஞான தவசீலர்கள் சேர்ந்துள்ள சுவாமி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் இருநூற்றி ஐந்து. இருவினை புனைந்து ஞான விழிமுனை திறந்து நோய் நிறுவினை இடைந்து போக மலமூட விருளற விளங்கி ஆறு முகமொடு கலந்து இரண்டு பேரும் பேதமில்லை என அழகான பரிமள சுகந்த வீத மயமென மகிழ்ந்து தேவர் பணிய விண்மடந்தை பாத மலர் தூவ பரிவு கொடு அனந்த கோடி முனிவர்கள் புகழ்ந்து பாட பருமயிலுடன் குழாவி வரவேணும். அரியய நறிந்திடாத அடியினை சிவந்த பாதம் அடியென விளங்கியாடு நடராஜன் அழலுரு மிரும்பின் மேனி மகிழ் மரகதம் பெண் ஆகம் அயலணி சிவன் புராரி அருள் சேயே. மறுவளர்கள் தின்பனார முடியுடல் நடுங்க ஆவி மரளியுன வென்ற வேளை உடையோனே. வளைகுளமலங்கு காவிரியின் வடபுறம் சுவாமி மலை மிசை விளங்கு தேவர் பெருமாளே. பாடலின் பொருள்: அடியேன் அரும்பெரும் செயலாகிய சிவயோகத்தை மேற்கொண்டு அறிவு கண்ணாகும் நெற்றியிலுள்ள சுழிமுனை திறக்கப் பெற்று பிறவிப்பிணிக்கு காரணமான நல்வினை தீவினை இரண்டும் பிரிந்து ஓடிப்போகவும் ஆணவ மலமாகிய இருள் தேய்ந்து அதனால் மெஞ்ஞான ஒளி வீசவும் உன் ஆறு திருமுகங்களின் அருட்பெருக்கில் கலப்புற்று பரமாத்மாவாகிய நீயும் ஜீவாத்மாவாகிய நானும் இரண்டர கலந்து ஒன்றாகி அழகிய வாசமிக்க மலரும் அதன் நறுமணமும் போல ஒன்றி பேரின்பம் முற்று தேவர்கள் வணங்கவும் தேவலோக மங்கையர் திருவடிகளில் மலர் தூவவும் மிக்க அன்போடு எண்ணில்லாத பல்கோடி முனிவர்கள் புகழ்ந்து பாடவும் பெரிய மயில் வாகனத்தில் ஏறி உல்லாசமுடன் நீ வரவேண்டும்.
நாராயணனும் பிரம்மனும் தேடி தேடி காண முடியாத திருவடிகளாம் செந்நிறம் பொருந்திய பாதங்களே உலகங்களுக்கு முதன்மையானவை என்று அருட்பெரும் ஜோதியாக ஆனந்த தாண்டவம் புரியும் நடராஜ பெருமானும் நெருப்பில் இட்டு மிக ஒளிரும் இரும்பை போன்ற செம்மேனியைக் கண்டு மகிழ்ச்சி அடையும் மரகதமேனி பார்வதியை அருகில் அமர்த்திய சிவனுமாகிய திரிபுரந்தான் திரிபுராந்தகன் பெற்றருளிய திரு புதல்வனே, பகைவராகிய அசுரர்களின் வலிமையான அலங்கார ஆரமணிந்த தலைகள் உடல்கள் அச்சத்தில் நடுங்க அவர்களது உயிரை யமன் உண்ண வெற்றி பெற்ற வேலை உடையவனே, சங்கு கூட்டங்கள் ஒளி வீசும் காவிரி நதியின் வடபுறத்தில் சுவாமி மலை என்ற திருவேரகத்தில் விளங்கும் தேவர்களுக்கெல்லாம் பெருமாளே, எங்களுக்கும் ஞானத்தை அருளி அறியாமையை நீக்கி உனது பாதத்தை எங்கள் தலையில் வைக்க வேண்டுகிறோம். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.